Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியாக வந்து சரியாக வரமாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சண்முகம் வந்து ஃபீலிங்காக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, மாப்பிள்ளையை வேற இவ கூப்பிட மாட்டேங்கிறா. ஏய் பிடிவாதம் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இப்படியெல்லாம் பிடிவாதமாக இருக்காதங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. எனக்காக மாப்பிள்ளையை மன்னிக்கக்கூடாதா? இல்லை மாமா மன்னிச்சிருங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், கொஞ்சம் கோவத்தில் வந்து பேசிட்டேன். நேத்தி சாயங்காலம் வந்தப்பயே நான் வந்து விட்டு கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் ஆயிருக்காது. இல்லை மச்சான் எனக்கும் நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. உங்களை பற்றியும் ஏகப்பட்ட பேர் வந்து தப்பு தப்பாக வந்து பேசியிருக்காங்களே, அதுக்கும் காரணம் நாங்கள் தானே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு பக்கம் பேர்லேயும் வந்து தப்பு வந்து நடந்திருக்கு. இதுதான் வந்து யதார்த்தம். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சூடாமணி செஞ்சு வச்ச கல்யாணம் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வைகுண்டம் பரணி எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து நம்ம ரத்னா வந்து கொஞ்சம் கூட இறங்கவே இல்லை. இவர் வந்து நடிக்கிற மாதிரி தான் தெரியுது. எப்படி நேத்தி கோவப்பட்ட மனுஷன் இன்னைக்கு வந்து அப்படியே மனசு மாதிரி பேசுகிறாங்களா, இதெல்லாம் நாங்கள் நம்பணுமா அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து இது எல்லாம் வெளி வேஷங்கிற மாதிரி கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க. அடி பாவி, நம்ம நடிக்கிறது இவளுக்கு சரி வராது போல இருக்கே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெங்கடேஷ் ஒரு பக்கம் வந்து எசைக்க மாட்டுக்கும் சோகமாக அவங்க அம்மாவோட ஞாபகத்தம் வந்துருச்சு போல இருக்கு. அப்படியே வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. மகராசி இவன் நல்லா இருக்கணும், யாருக்கும் தெரியாமல் நமக்கு தட்டு நிறைய சாப்பாடு வந்து போட்டா அதனால சாப்பிட்டுட்டு நிம்மதியாக உட்காந்துருக்கணுங்கிற மாதிரி அப்படியே வந்து கேஷுவலாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி இங்கே என்ன என்ன பிரச்சனை நடக்குது, ஏது பிரச்சனை நடக்குது, நம்ம எதுவும் வந்து கருத்து சொல்லி பிரச்சனை பண்ணி விட்டுறலாங்கிற மாதிரி தான் யோசிக்கும் போது எசைக்கு வந்து சோகமாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப, அம்மா எங்கம்மா எசைக்கியை காணோம், உன் மனைவியை பற்றி நீ தாண்டா பத்திரமா பார்த்துக்கணும், அங்கே பாரு அவ மாட்டுக்கு சோகமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா. என்னது சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்காளா, என்ன ஆச்சு, நீ எதுவும் சொன்னியா என் பொண்டாட்டிய? ஆமாம் உன் பொண்டாட்டியை அப்படியே நான் எதுவும் சொல்லிட்டாலும் அவள் என் பொண்ணுடா, நான் எதுக்குடா அப்படிலாம் சொல்ல போகிறேன், நான் தூக்கி வளர்த்த பொண்ணு இல்லை சின்ன வயசுலேருந்து, அப்புறம் என்னம்மா ஆச்சு, நீ தாண்டா ஆறுதல் வந்து சொல்லணும். ஏன் என்னவா தெரியாதா, அம்மாவோட ஞாபகத்தம் வந்திருக்கோம் பேசுப்பா அப்படின்னு சொன்னோன்னே குடுகுடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. எசக்கி என்னாச்சு? இல்லை மாமா என் மனசுக்கே வந்து கேட்கல, அம்மா வந்து இத்தனை வருஷம் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க, உள்ள எங்கள் கூட வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சி தான் அம்மாவோட ஆசை கனவாக இருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் வந்து இது மாதிரிலாம் ஆயிடுச்சே மாமா, அதுதான் எனக்கு மனசுக்கே கேட்கலங்கிற மாதிரி வேதனையோட பேசுகிறாங்க. என்ன சொல்கிற எசக்கி, அம்மா போயிட்டாங்கன்னு நினச்சாதான் வருத்தம், இங்கே தான் உங்கள் அம்மா வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, சாரி என்னோட அத்தை இங்கே தான் இருக்காங்க, நம்மளை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக தான் இருப்பாங்க, அவங்களோட ஆசை என்ன, நம்ம எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறது தான் அவங்களோட ஆசையாக வந்து இருக்கும், அவங்க இன்னமும் நம்மளை விட்டு போகலாம் வாய்ப்பே இல்லை, இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க, ஏன்னா இத்தனை வருஷம் ஆசை கனவு நம்ம கூட இருக்கணும்னு, அவ்வளோ சீக்கிரம்லாம் நம்மளை விட்டுட்டுலாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் வந்து சொன்னோன்னே சவுந்தரபாண்டிக்கு ஒரு க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. அச்சச்சோ இவன் என்ன போகிற போக்க பார்த்தா இவன் எசக்கியை வந்து ஏற்றுப்பான் போல இருக்கே, சரி வராது சவுந்தரபாண்டி ஏதாவது திட்டத்தை போடு அப்படின்னு சொல்லும்போதே, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எதுக்குடா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க. எந்திரா முதல்ல, அப்பா தேவையில்லாம பிரச்சனைக்கு வராத, டேய் நீ எதுவும் ஆறுதல் சொல்லணும்னா ரூம் கூட்டிகிட்டு போய் சொல்லுப்பா எசக்கிக்கு, இங்கெல்லாம் வச்சு சொல்லாத, சில பேரோட கண்ணு வந்து படுது. என்னது இப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்க, அவளா தேடி வரட்டும். முத்துப்பாண்டி நீ வேலைக்கு போ, உனக்கு வேலை நிறையா இருக்கும்ல. அதெல்லாம் எனக்கு வேலையெல்லாம் எதுவும் இல்லை, நான் எசக்கியை பத்திரமா பார்த்துக்கணும், அதுதான் என்னோட வேலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறா, நீ தாண்டா பத்திரமா பார்த்துக்கணும் என்னோட மருமகளை, சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அவங்க பையன்கிட்ட முத்துப்பாண்டிக்கிட்ட. நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவள் என்னோட பொண்டாட்டி தாம்மா, நான் பத்திரமா பார்த்துப்பேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து யாரையும் வந்து விட்டு கொடுக்காம சூப்பராக பேசுகிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்கள் மேலே வந்து திஷ்டி நிறையா இருக்குது, சுற்றி பொண்ணுங்கிற மாதிரி தான் சிவபாலன் வந்து பேசுகிறாங்க.